வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழக அரசின் காவலர் பதக்கங்கள் அனைத்து காவலர்களுக்கும் வழங்கப்படும். தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்களே இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தி தாருங்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. இந்தியாவிலேயே உயர்ந்த படையாக தமிழக காவல்துறை தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக பாராட்டு. சென்னை நகரம் தம்மை ஆச்சரியப்படுத்துவதாகவும் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு நெகிழ்ச்சி. கேரள மாநிலத்தில் 5 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. தமிழகத்தில் நீலகிரி, கோவை மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் அதிமுக ஒன்றாக இணையும். பண்ருட்டி ராமச்சந்திரன் உடனான சந்திப்புக்கு பின் சசிகலா உறுதி. செஸ் ஒலிம்பியாட் மூன்றாவது சுற்று போட்டிகளை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் இளம் வீராங்கனைக்கு கை கொடுத்து வாழ்த்து. செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளின் மூன்றாவது சுற்றிலும் இந்திய வீரர்கள் அபாரம். ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் வெற்றி வாகை சூடி அசத்தல். TNPL இறுதிப் போட்டியில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் பாதியில் ரத்து. சேப்பாக் கோவை அணிகளுக்கு கோப்பை பகிர்ந்தளிப்பு. இனி விரிவான செய்திகள். செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளின் மூன்றாவது சுற்று ஆட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டார். சென்னை மாமல்லபுரத்தில் 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் பங்கேற்ற வீரர்கள் விளையாடியதை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் பங்கேற்றுள்ள இளம் வயது வீராங்கனையான பாலஸ்தீனம் நாட்டைச் சேர்ந்த 8 வயது சிறுமி ராண்டா சேடருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கான ஏற்பாடுகள் உலக தரத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைத்து தரப்புகளிலிருந்தும் குவியும் பாராட்டுகளால் மகிழ்ச்சியடைந்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். பன்னாட்டு செஸ் ஒலிம்பியாட்டின் வெற்றிக்காக அயராது பாடுபடுபவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக நேரில் சென்று விளையாட்டுப் போட்டிகளை பார்வையிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் சினிமா, விளையாட்டு போன்ற பல துறைகளில் சிறந்து விளங்குவதாக துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்திருக்கிறார். சென்னை தரமணியில் ராஜஸ்தான் இளைஞர் சங்கத்தின் வைர விழா நடைபெற்றது. இதில் வெங்கையா நாயுடு, அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, இந்தியாவில் மிக வேகமாக வளரும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு திகழ்வதாக தெரிவித்தார்.
மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என மருத்துவ கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் diploma in nursing, diploma in psychiatry, B Pharm nursing உள்ளிட்ட படிப்புகளில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து விவரங்களும் இணையதளத்தில் வரும் 12ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. BE BTech பொறியியல் படிப்பில் முதலாம் ஆண்டில் விளையாட்டுப் பிரிவில் உள்ள இடங்களில் சேர்வதற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு இன்று முதல் நடைபெறவுள்ளது. விளையாட்டுப் பிரிவின் கீழ் உள்ள 500 இடங்களில் சேர்வதற்கு விண்ணப்பம் செய்த 2442 வீரர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்று முதல் வரும் 7ஆம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. அதிமுக என்பது நிறுவனமல்ல, அது அனைவருக்குமான இயக்கம் என்று சசிகலா தெரிவித்துள்ளார். சென்னையில் அதிமுக மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரனை சந்தித்து அவர் நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக தனது தலைமையில் ஒன்றிணையும் என்று கூறினார். அதிமுகவில் நிலவும் பிரச்சினை காலப்போக்கில் மாறிவிடும் என்றும் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கம் அதிமுக என்றும் கூறினார்.
தலைவருடைய மறைவுக்கு பிறகு கூட இது மாதிரி நடந்திருக்கு. ஆனால் பின்பு ஒரு காலகட்டத்தில் ஒன்றாக எல்லாரும் இணைஞ்சாங்க. அதே போல் இப்பயும் நிகழும், நிச்சயம் அது நடக்கும்.
தற்போதைய நிலையில் அதிமுக நிர்வாகிகளுக்கு கட்சியின் அடிப்படை கொள்கை தெரியவில்லை என்று அதிமுக மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இடைக்காலம் கடைக்காலம் என்பதெல்லாம் தற்காலிகம் என தெரிவித்தார். அதிமுகவில் நாடகம் நடைபெறுவதாகவும் விரைவில் கிளைமாக்ஸ் வரும் என்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார்.
இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அவர் பொதுச் செயலாளராக இருந்தார், ராகவானந்தம் இருந்தார், இன்னும் பாவு சண்முகம் இருந்தார், நாவலர் இருந்தார், யார் யாரையோ போட்டார். பொதுச் செயலாளர் யார் என்பது முக்கியமல்ல, நாட்டு மக்கள் யார் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள் என்பது தான் முக்கியம்.
ராமேஸ்வரம் அருகே விசைப்படகு பழுதாகி நடுக்கடலில் மீனவர்கள் தத்தளித்த நிலையில் இலங்கை கடற்படையினர் அவர்களை மீட்டு சக மீனவர்களிடம் ஒப்படைத்தனர். சேகர் பாண்டியன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் மீன்பிடிக்க மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். அப்போது காற்றின் திசை வேகத்தால் அவர்களின் படகு இலங்கையின் மன்னார் கடல் பகுதிக்கு சென்றது. இதையடுத்து அப்பகுதிக்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் தத்தளித்த மீனவர்களை மீட்டு சக மீனவர்களிடம் ஒப்படைத்தனர். செங்கல்பட்டு அருகே பாலாற்றில் மூழ்கிய மூவரின் உடல்களும் 6 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டன. சென்னை செங்குன்றத்தைச் சேர்ந்த சதீஷ், குமரேசன், சீனிவாசன் ஆகியோர் குடும்பத்துடன் மேல்மலையனூருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழியில் சதீஷின் மகள் வேதஸ்ரீ, குமரேசன் மகள் சிவசங்கரி ஆகியோர் மாமண்டூர் பாலாற்றில் குளித்தபோது தண்ணீரில் மூழ்கினர். அவர்களை காப்பாற்ற முயன்ற சீனிவாசனும் நீரில் மூழ்கினார். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் 3 பேரின் உடலையும் மீட்டனர்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே 2000 ஆண்டுகள் பழமையான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புத்தூர் மலை அடிவாரத்தில் ஆண்டிசாமி என்பவர் வீடு கட்ட நிலத்தை சீர்படுத்தும் போது 1.5 அடி அகலத்திலும் 5 அடி உயரத்திலும் பழமையான முதுமக்கள் தாழிகள் கிடைத்தன. இவை 2000 ஆண்டுகள் பழமையானது என்றும் தெரிவித்துள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள், இப்பகுதியில் முழுமையான கள ஆய்வு மேற்கொண்டால் மேலும் பல வரலாற்று எச்சங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜாப்பேட்டை அருகே மழையால் மரத்தடியில் ஒதுங்கிய தம்பதியை இடி தாக்கியதில் மனைவி உயிரிழந்தார். செங்காடு மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயனும் அவரது மனைவி பார்வதியும் காதுகுத்து நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பினர். அப்போது மழை பெய்ததால் புளிய மரத்திற்கு அடியில் அவர்கள் ஒதுங்கிய போது இடி தாக்கியது. இதில் பார்வதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்த கார்த்திகேயன் வாலஜாப்பேட்டை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் ஆடி முளைக்கொட்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் நடத்தப்படும் முக்கிய திருவிழாவான ஆடி முளைக்கொட்டு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வரும் 8ஆம் தேதி வரை 10 நாட்கள் விழா நடைபெறுகிறது. விழாவின் 2ஆம் நாளில் மீனாட்சியம்மன் அன்னவாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதியுலா வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயத்தின் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நற்கருணை பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. பனிமய மாதா ஆலயத்தின் 440ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் 6ஆம் நாளில் ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நற்கருணை பவனி நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே கிணற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்ற பெண் பத்திரமாக மீட்கப்பட்டார். வடலூர் அருகே உள்ள கோட்டக்கரை பகுதியைச் சேர்ந்த சரஸ்வதி குடும்ப பிரச்சினை காரணமாக வீட்டின் பின்புறம் உள்ள கிணற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் அடிப்படையில் விரைந்த தீயணைப்புத் துறையினர் சரஸ்வதியை மீட்டு குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். புதுக்கோட்டை பிரகதாம்பாள் கோயில் தேர் விபத்தில் 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். புதுக்கோட்டை பிரகதாம்பாள் கோயில் ஆடிப்பூர திருவிழா தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தபோது திடீரென நிலை தடுமாறி சாய்ந்தது. இந்த விபத்தில் 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மாவட்ட ஆட்சியர் கவிதா ராமு, இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையர் அனிதா, முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான விஜயபாஸ்கர் ஆகியோர் சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். கேரளாவில் குரங்கம்மை நோயால் இளைஞர் உயிரிழந்தது குறித்து ஆய்வு மேற்கொள்ள குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. திருச்சூர் அருகே சாவக்காடு பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞர் குரங்கம்மை நோய் பாதிப்பால் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் குரங்கம்மையால் இளைஞர் இறந்தது குறித்து சுகாதாரத்துறை மற்றும் மருத்துவ கல்வித்துறை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்ய உள்ளதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்திருக்கிறார்.
கேரளாவில் 5 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என முதல்வர் பினராயி விஜயன் அறிவுறுத்தியுள்ளார். கனமழை காரணமாக திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி மற்றும் எர்ணாகுளம் மாவட்டங்களில் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு இரவு 7 மணி முதல் காலை 7 மணி வரை போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்படுவதாக முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். அச்சன்கோவில் அருகே கும்பாவுருட்டி நீர்வீழ்ச்சியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி தமிழக இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள கும்பாவுருட்டி நீர்வீழ்ச்சியில் சுற்றுலாப் பயணிகள் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் சிக்கிய 30 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட மதுரையைச் சேர்ந்த குமரன் தென்காசி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உழைப்பு, தன்னம்பிக்கை, ஈடுபாடு இருந்தால் வெற்றி நம்மை தேடி வரும் என இயக்குநர் SP Muthuraman தெரிவித்துள்ளார். உலக பாவலர் தமிழ் அன்னை தமிழ் பேரவை பன்னாட்டு அமைப்பின் ஆண்டு விழா சென்னை சர் பிட்டி தியாகராய அரங்கில் நடைபெற்றது. அப்போது பேசிய இயக்குநர் SP Muthuraman, AVM ஸ்டுடியோவில் உதவியாளராக வேலை பார்த்ததாகவும் பின் படிப்படியாக உயர்ந்து இயக்குநராக பணியாற்றியதாகவும் குறிப்பிட்டார்.
கடுமையாக உழைச்சி ஈடுபாடோடு இருந்து தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தால் நிச்சயமாக வெற்றியை தேடி நீங்கள் போக வேண்டாம், வெற்றி உங்களை தேடி வரும் என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளின் மூன்றாவது சுற்றில் இந்திய ஆடவர் பிரிவின் 3 அணிகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன. இந்திய ஆடவர் ஏ அணி கிரீஸ் அணியுடன் மோதி வெற்றி பெற்றுள்ளது. இந்திய ஆடவர் பி அணி சுவிட்சர்லாந்து அணியை ஒயிட் வாஷ் செய்தது. இந்திய ஆடவர் சி அணி அயர்லாந்து அணியுடன் மோதி வெற்றி பெற்றுள்ளது. 44வது செஸ் போட்டிகளின் மூன்றாவது சுற்றில் இந்திய மகளிர் பிரிவின் 3 அணிகளும் வெற்றி பெற்றுள்ளன. இந்திய மகளிர் ஏ அணி இங்கிலாந்து அணியுடன் மோதி வெற்றி பெற்றுள்ளது. இந்திய மகளிர் பி அணி இந்தோனேஷியா அணியை தோற்கடித்தது. இந்திய மகளிர் சி அணி ஆஸ்திரியா அணியுடன் மோதி வெற்றி பெற்றுள்ளது. எல்லா போட்டிகளும் முக்கியமான போட்டிகள்தான், எந்த அணியையும் குறைவாக எடை போட முடியாது என இந்திய செஸ் வீரர் ஹரிகிருஷ்ணா தெரிவித்திருக்கிறார். இந்தியா ஆடவர் ஏ அணியில் வெள்ளை நிற காய்களோடு களமிறங்கிய ஹரிகிருஷ்ணா கிரீஸ் வீரர் டிமித்ரியோஸை வெற்றி கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், இந்திய இளம் வீரர்களுக்கு மிகவும் வலிமையான வீரர்களுடன் விளையாடும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த அனுபவம் நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும் என்றார். செஸ் ஒலிம்பியாட்டில் சுவிட்சர்லாந்து வீரருக்கு எதிரான போட்டியில் மோசமாக விளையாடியதாக இந்திய வீரர் பிரக்யானந்தா தெரிவித்திருக்கிறார். இந்திய ஓபன் பிரிவு பி அணியின் பயிற்சியாளர் ரமேஷ் மற்றும் செஸ் வீரர் பிரக்யானந்தா செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த போட்டியில் மிகவும் மோசமாக விளையாடியதாக தெரிவித்த பிரக்யானந்தா டிரா செய்ய வேண்டும் என நினைத்ததாக கூறினார். அடுத்தடுத்த போட்டிகளில் நன்றாக விளையாட அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என பிரக்யானந்தா உறுதியளித்தார்.
44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்திய பெண்கள் ஏ அணியில் விளையாடி ஹரிகா தன்னுடைய போட்டியை சமன் செய்துள்ளார். மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் போட்டியில் நிறைமாத கர்ப்பிணியான ஹரிகா இங்கிலாந்தின் ஹவுஸ்காவிற்கு எதிராக விளையாடினார். கருப்பு நிற காய்களுடன் களமிறங்கிய அவர் தன்னுடைய 40வது நகர்த்தலில் போட்டியை சமன் செய்துள்ளார். TNPL தொடரின் இறுதிப் போட்டி மழையால் பாதியில் நிறுத்தப்பட்டது. கோவை சேப்பாக் அணிகளுக்கு கோப்பை பகிர்ந்தளிக்கப்பட்டது. கோவையில் நடைபெற்ற TNPL தொடரின் இறுதிப் போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் மற்றும் கோவை அணிகள் மோதின. மழை காரணமாக ஆட்டம் 17 ஓவர்களாக குறைக்கப்பட்ட நிலையில் முதலில் பேட்டிங் செய்த கோவை அணி 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 138 ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய சேப்பாக் அணி 4 ஓவர்கள் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 14 ரன்கள் எடுத்திருந்த போது மீண்டும் மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் பாதியில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து 6வது சீசன் TNPL கோப்பை சேப்பாக் மற்றும் கோவை அணிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. காமன்வெல்த் பளு தூக்குதலில் நேற்று ஒரே நாளில் இந்திய வீரர்கள் 2 தங்கம் வென்றதன் மூலம் பதக்கப்பட்டியலில் இந்தியா 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்தின் பர்மிங்ஹாம் நகரில் காமன்வெல்த் போட்டி நடைபெற்று வருகிறது. 4வது நாளில் 73 கிலோ ஆண்கள் பளு தூக்குதல் பிரிவில் இந்தியாவின் அச்சிந்தா ஜியூலி 313 கிலோ பளு தூக்கி தங்கம் வென்றார். முன்னதாக நடைபெற்ற 67 கிலோ ஆண்கள் பளு தூக்குதல் பிரிவில் இந்திய வீரர் ஜெரேமி லால்ரினுகா 300 கிலோ பளு தூக்கி தங்கம் வென்றார். காமன்வெல்த் போட்டிகளில் 3 தங்கம், 2 வெள்ளி மற்றும் 1 தங்கம் என 6 பதக்கங்களை வென்றுள்ள இந்தியா பதக்கப்பட்டியலில் 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக அரசின் காவலர் பதக்கங்கள் அனைத்து காவலர்களுக்கும் வழங்கப்படும். தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்களே இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தி தாருங்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. இந்தியாவிலேயே உயர்ந்த படையாக தமிழக காவல்துறை தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக பாராட்டு. சென்னை நகரம் தம்மை ஆச்சரியப்படுத்துவதாகவும் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு நெகிழ்ச்சி. கேரள மாநிலத்தில் 5 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. தமிழகத்தில் நீலகிரி, கோவை மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் அதிமுக ஒன்றாக இணையும். பண்ருட்டி ராமச்சந்திரன் உடனான சந்திப்புக்கு பின் சசிகலா உறுதி. செஸ் ஒலிம்பியாட் 3வது சுற்று போட்டிகளை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் இளம் வீராங்கனைக்கு கை கொடுத்து வாழ்த்து. செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளின் 3வது சுற்றிலும் இந்திய வீரர்கள் அபாரம். ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் வெற்றி வாகை சூடி அசத்தல். TNPL இறுதிப் போட்டியில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் பாதியில் ரத்து. சேப்பாக் கோவை அணிகளுக்கு கோப்பை பகிர்ந்தளிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.